விஜய் டிவி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி பிரபலமான Priyanga நேற்று வசி என்பவரை இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது குறித்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாயிட்டு இருக்கு. வசியின் தோற்றத்தை பார்த்த பலரும் இவருக்கு அதிக வயசு இருக்கும்னு கூறிட்டு வர்றாங்க. இந்த நிலையில் Priyanga மற்றும் வசி இருவருக்கும் இடையே எவ்வளவு வயது வித்தியாசம் என்று தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. சமூக வலைதளத்தில் அடிக்கடி பரபரப்பை ஏற்படுத்தும் நபர்களில் ஒருவராக இருக்கும் Priyanga நேற்று மாலை வெளியிட்ட போஸ்ட் தான் இணையத்தில் தீயா பரவிட்டு இருக்கு. பிரியங்காவிற்கு ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரவீன் என்பவரோட திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு சில ஆண்டுகளிலேயே இவர்கள் இருவருக்கும் விவாகரத்தாகிவிட்டது. ஆனால் இவருடைய விவாகரத்து செய்தி ரகசியமாகவே வைக்கப்பட்டது. சமீபத்தில் தான் பிரியங்காவிற்கு இரண்டாவது திருமணம் நடைபெறும்னு அவங்க பெற்றோர் அறிவித்தாங்க. இதற்கு பிறகு தான் Priyanga அவருடைய முதல் கணவரை பிரிந்து விட்டார் என்று பலருக்கும் உறுதியாக தெரிஞ்சிச்சு. அதே நேரத்தில் Priyanga தன்னுடைய சோசியல் மீடியா பக்கங்களில் முதல் கணவருடன் எடுத்த புகைப்படங்களையும் டெலீட் செஞ்சிருந்தார். இந்த நிலையில் நேற்று டிஜே வசி என்பவரை இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவருடைய புகைப்படங்கள் வெளியானதும் ரசிகர்கள் பலரும் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வர்றாங்க. சினிமா மற்றும் சின்னத்திரை பிரபலங்கள் பலரும் சோசியல் மீடியாவில் வசி மற்றும் பிரியங்காவின் டேக் செய்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில் வசி உருவத்தை பார்க்கும் பலரும் அவருக்கு வயசானது போல இருக்கிறது என தனது கருத்து சொல்லிட்டு வர்றாங்க. வெள்ளை தலைமுடியுடன் இருப்பதை பார்த்ததும் இவர்களுக்கு வயது அதிகமாக இருக்கும் என்றும் பலரும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போது இருபது வயது பசங்களுக்கு கூட வெள்ளை முடி வந்துடுது எனவும் சில பேர் கமெண்ட் சொல்கிறாங்க. இந்த நிலையில் Priyanga மற்றும் வசி இருவருக்கும் பத்து வயது வித்தியாசம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பிரியங்காவிற்கு இப்போது வயது முப்பத்தி ரெண்டு ஆகிறது. அதேபோல வசிக்கு இப்போது வயது நாற்பத்தி ரெண்டு ஆகிறது. ஏற்கனவே Priyanga சில பேட்டிகளில் தன்னுடைய வாழ்க்கையில் நீண்ட நாட்கள் கனவு என்று சில விஷயங்களை பகிர்ந்து வந்தார். அதில் பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு போக வேண்டும், அதிலும் நெகட்டிவ் இல்லாமல் வர வேண்டும் என ஆசைப்படுகிறேன். அதேபோல இப்போது நடந்துவிட்டது. அதுபோல என்னுடைய கணவர் என்னை குழந்தை போல் கொஞ்ச வேண்டும், எனக்காக மட்டுமே அன்பை செலுத்த வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது என பல மேடைகளில் பேசியுள்ளார். அதுபோல பிரியங்காவின் இரண்டாவது கணவர் அவரை மகிழ்ச்சியாக பார்த்து வருவதாக பிரியங்காவின் நண்பர்கள் தெரிவித்துள்ளார்கள். பிரியங்காவிற்கும் வசிக்கும் மூன்று வருடங்களுக்கு முன்பே அறிமுகம் ஏற்பட்டுள்ளது. ஒரு திருமண நிகழ்ச்சியில் வசி ஜி டிஜேவாக வேலை செய்த போது Priyanga பாடல் பாடியிருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாகியுள்ளது. அப்போதுதான் வசி மற்றும் Priyanga இருவருக்கும் இடையே அறிமுகமாகியுள்ளது. ஆரம்பத்தில் நட்பாக தொடங்கிய இவருடைய பயணத்தில் இப்போது காதலித்து திருமணமும் செய்திருக்கிறார்கள். இவருடைய திருமணத்தில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டும் கலந்து கொண்டுள்ளார்கள். விரைவில் சென்னையில் பிரம்மாண்டமாக ரிசப்ஷன் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.